Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம வந்து அதிரசம் செய்ய போகிறோம். அதிரசத்துக்கு பார்த்திங்கன்னா மாவு பச்சரிசியை வாங்கி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த அரிசியை வந்து வீட்டுக்குள்ளே ஃபேனுக்கு அடியிலே வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி காய வச்சுக்கலாம். அது பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகி ஈரப்பதம் மட்டும் இருக்கும். நம்ம தொட்டு பார்த்தா கையில் அரிசி ஒட்டும். அந்த மாதிரி ஈரப்பதமாக இருக்கும்போது ஈர அரிசி அரைக்கிற மிஷினில் கொண்டு போய் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அதிரசத்துக்கு மாவு ரெடி ஆயிரும். இந்த அதிரச மாவு நம்ம அரைச்சி வந்த உடனே உடனே செஞ்சிடணும். பாகு காய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா மாவு நமக்கு காஞ்சி போயிடும், ஈர மாவுங்கனால புளிச்சு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்து கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு கிலோ பச்சரிசிக்கு வெல்லம் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ அளவுக்கு நமக்கு வெல்லம் தேவைப்படும். அதாவது ஒரு கிலோ பச்சரிசிக்கு நமக்கு வந்துட்டு முக்கால் கிலோ வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து மாவு பச்சரிசி, நார்மல் பச்சரிசி, அதே மாதிரி வெல்லம்னா பாகு வெல்லம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. எங்கள் ஊர்லெல்லாம் அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ஒரே பச்சரிசி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். சின்னதில் நாங்களாம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது ஒரே பச்சரிசி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் பாகு வெல்லம்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ தான் பாகு வெல்லங்கிறாங்க, பச்சரிசியிலே வந்து மாவு பச்சரிசிங்கிறாங்க. ஆனால் நார்மல் வெல்லத்துலேயும் நல்லா வரும். அப்படி தான் செஞ்சு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ வந்து புதுசாக இருக்குது எனக்கு, இது வந்து புதுசாக தெரியுது. அதனால் நான் வந்து சாதாரண மண்டை வெல்லம் தான் எடுத்தேன். இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ அளவுக்குங்கிறனால ரெண்டு கிலோ மாவுக்கு நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு வெல்லம் மண்டை வெல்லம் எடுத்து அதை வந்து சின்ன சின்ன பீஸாக தட்டி எடுத்துக்கிட்டு நம்ம பாகு காய்ச்ச ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து அந்த ஒன்றரை கிலோ வெல்லத்துக்கு வந்து நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தேன். தண்ணி வந்து குறைவாக ஊற்றினா போதும், நமக்கு வந்து சீக்கிரமாக பாகு வந்துடும், நமக்கு வேண்டிய பதம் வந்துடும். அதனால் நமக்கு வந்து ஒன்றரை கிலோவுக்கு அரை கப்பு அரை டம்ளர் அளவுக்கு நமக்கு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பித்தாச்சு. அதில் இருக்க கட்டிகள்லாம் கரைய ஆரம்பித்த உடனே நம்ம என்ன பண்ணணும், கேஸை சிம்மில் வச்சிடணும். ஏன்னா டக்குன்னு வந்து சீக்கிரமாக வந்து பதம் வந்துடும். அதனால் வந்து நம்ம கட்டிகள்லாம் கரைஞ்ச உடனே கேஸை சிம்மில் வச்சுட்டு ஒரு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து வச்சுருக்கிற பாகை வந்து கொஞ்சம் ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா அதோட பக்குவம் எப்படி இருக்கணும்னா தண்ணியில் கரைஞ்சி போகக்கூடாது. நம்ம ஊற்றின பாகு நமக்கு கையில் எடுக்கிறதுக்கு வரணும், அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு இந்த எடுக்கிற பதம் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்கிற மாவில் இந்த பாகை ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டிக்க வேண்டியது தான். இதில் பார்த்திங்கன்னா பெருசாக பக்குவம்லாம் ஒன்றும் தேவையில்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த மாதிரி அதுக்கு பதம் மாறிச்சுன்னா கஷ்டம் அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒரு நாள் நல்லா தான் வருதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவில் நம்ம வ காய்ச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வடிகட்டிட்டு ஊற்றிக்கலாம். ஏன்னா அதில் வந்து நம்ம கரும்போட சக்கை இருக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா ஈ ஈ தேனி மாதிரி பூச்சியெல்லாம் கிடக்கும். நமக்கு காய்ச்சதுக்கு போது தான் தெரியும். அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த மாவில் ஊற்றி நல்லா கிண்டிடலாம்.
இப்போ வந்து மாவை வந்து கிண்டி வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் நம்ம அதிரசம் செய்ய போகிறோம். உடனே கூட சுடலாம், நல்லா தான் வரும். ஆனால் நம்ம வந்து இந்த மாவை புளிக்க வச்சிருப்போம். ரெண்டு நாள் கழித்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா சூப்பராக சாஃப்டான அதிரசம் நமக்கு கிடைக்கும். இதே அதே மாதிரி என்னென்னா கேஸை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பொரித்தோம் அப்படின்னா நமக்கு அதிரசம் நல்லாயிருக்கும். கேஸை வந்து ஹையில் வச்சு பொரிச்சிட்டோம் அப்படின்னா வெளியில் வந்து கரிஞ்ச மாதிரி நல்லா வெந்த மாதிரி தெரியும், உள்ளுக்குள்ளே பார்த்தா மாவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாவை வந்து நல்லா கிண்டி விட்டுறலாம், எல்லா பக்கமும் படுற மாதிரி. இந்த பாகு வந்து எல்லா மாவுலையும் சேர்ந்து இருக்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாவை வந்து நான் அரிசியை மிஷினில் கொடுத்து அரைக்கும் போதே இது கூட வந்துட்டு ஒரு பத்து ஏலக்காய் போ பத்து பன்னெண்டு ஏலக்காய் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் இப்போ நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு எதுவும் இது கூட சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும். அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு அதிரசம் பிடிச்சி உருட்டுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த மாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி பொடி பொடியாக இருக்கிற மாதிரி தெரியும். இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து ரொம்ப உதிரியாக இருக்குது அப்படின்னா ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது இன்னுமே ட்ரை ஆகிருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து நம்ம ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுருந்ததில் பேலன்ஸ் ஏதாவது பாகு இருந்துச்சுன்னா அந்த பாகை ஊற்றி பிசைஞ்சாலும் நமக்கு கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது பாருங்கள் மாவு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளிச்சிட்டோம், சாதா தண்ணியை தெளிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள் பவுட்ரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ இப்போ உருட்டி பார்த்தீங்கன்னா உருட்டுறக்கு வரும், நல்லாவே வரும். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் இனிமேல் நல்லாவே நமக்கு உருட்டை வரும். பாருங்கள், தண்ணி சேர்க்காமலே கூட நம்ம வந்து எண்ணெய் தொட்டுக்கிட்டாவே நமக்கு வந்து நல்லா சூப்பராக வரும். நெய் தொட்டு நம்ம உருட்டிக்கிட்டாலும் நமக்கு வந்து அதிரசத்தில் நல்ல நெய் வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்து ரெண்டு நாள் ஊற வச்சு அப்புறமா தான் நம்ம சுட போகிறோம். இவ்வளோ நேரம் நான் சொல்கிறது இந்த மாவு இன்னும் ஊற வைக்கவே இல்லை, ஊற வைக்க போகிறேன் இப்போ தான். இப்போ பார்த்தீங்கன்னா தான் ரெண்டு நாள் ஆகிருக்குது நமக்கு. இப்போ ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் எடுத்துருக்கிறேன். இதில் தான் கொஞ்சம் தண்ணி நான் தெளிச்சிட்டேன், ஏற்கனவே தெளித்து தான் நான் எடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிரசத்தில் வந்து பாகு முத்திருச்சு அப்படின்னா அந்த பாகு காய்ச்சும் போதே நம்ம கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டாவே நமக்கு பழைய மாதிரி பாகு இலகிரும். அப்படி நம்ம ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ரொம்ப கொல கொலன்னு போனால் தான் நம்ம கஷ்டமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அது பச்சரிசி மாவை கலக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம வந்து நம்ம ஈஸியாக சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம ஒரு பட்டர் ஷீட்டோ பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை இலையோ வாழை இலையோ வச்சு நம்ம வந்து உருட்டி அதில் வச்சு தட்டிட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எங்கள் ஊரில் எல்லாம் திருநெல்வேலி சைடு பார்த்திங்கன்னா இந்த நடுவில் ஓட்டை போட்டு தான் நமக்கு அதிரசம் நாங்கள் கிடைக்கும். அப்படி தான் சுட்டு பழக்கம்.
இல்லை இங்கெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டாகவே நம்ம ஓட்டை நடுவில் போடாமலே சுட்டு எடுக்கிறாங்க. அப்படி நமக்கு எப்படி வேணுமோ சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக ஒரு பட்டர் பேப்பரை வச்சு மேலே ஒரு டம்ளரோ ஒரு கப்போ வச்சு அமுத்தணும் அப்படின்னா ஒரே ஷேப்பாக கிடைக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். கேஸை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சுட்டு எடுத்தோன்னா சூப்பரான அதிரசம் கிடைக்கும். அவுட்டர் லேயர் நல்லா மொறு மொறுன்ட்டும் உள்ளுக்குள்ளே வந்துட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இல்லை நமக்கு இந்த மாதிரி கையில் தட்டுறதுனா கூடி நம்ம ஒரு உருண்டையை எடுத்து கையில் தட்டிக்கலாம். நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு நம்ம எண்ணெய் குளத்திக்கு போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி பாருங்கள். இந்த அதிரசம் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. முதல்லலாம் நான் நினைப்பேன் இது ரொம்ப கஷ்டம், எல்லாம் எல்லோரும் சொல்கிறவங்க பூரா இதுக்கு அதிரசத்துக்கு கரெக்டான பக்குவம் இருக்கணும், பதம் கரெக்டாக தெரியணும்பாங்க பாருங்கள். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் சும்மா ஏனோ தானோ தான் செய்கிறேன், ஆனால் கரெக்டாக தான் வருது. பாருங்கள், நான் வந்து ஒரு நாலு அதிரசம் சுட்டு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் அதிரசம் வந்து சுட்டு எடுக்கும்போது எடு எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது எண்ணெயை அப்படி புழிஞ்சு எடுக்கிறாங்க. ஏதோ ஒரு ஒரு கட்டையை வச்சு அமுத்தி அப்புறம் புழிஞ்சிட்டு எடுக்கிறாங்க. நான் வந்து அப்படிலாம் கட்டை வச்சு புளியறதெல்லாம் இல்லை. வேணால் அந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்படி தான் நான் வந்து சுட்டு எடுக்கிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளே எண்ணெய் குடிச்சி அப்படி எண்ணெயா அப்படிலாம் இல்லை. நமக்கு வேணும்னா இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்துக்கலாம். அதிரசம் அப்படின்னாவே கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நமக்கு அதிரசம் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நான் காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி புழிஞ்சு எடுக்கிறேன். நான் ஆனால் ரெண்டு ரெண்டு மட்டும் தான் நான் புழிஞ்சு எடுத்தேன். மீதி எல்லா அதிரசமும் நான் புழிஞ்சு எடுக்கவே இல்லை. அப்படி தான் நான் சுட்டு எடுத்தேன். ரொம்ப நல்லா வந்துச்சு. நான் எல்லா மாவையும் நான் சுட்டு எடுக்கலை. எனக்கு வந்து அன்றைக்கி கிறிஸ்மஸ்க்கு தேவையான அளவு மட்டும் நான் சுட்டுட்டு மீதி மாவை வந்து நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இனி இந்த மாவு வந்து நமக்கு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் வெளியில். நான் வந்து இப்போ ஒரு மூணு நாள் ஆச்சு. இப்போ நல்லா தான் இருக்குது மாவு. இப்போ ஒன்றும் நான் செய்யலை, மாவு கெட்டும் போகலை, அப்படியே இருக்குது. வேணால் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நமக்கு நமக்கு அந்த பாகு எடுக்கும்போது மட்டும் நமக்கு அந்த உருட்டி எடுக்கிற பதத்துக்கு வந்தால் போதும். ஒரு தக்காளி பதம் மாதிரி பாகு காய்ச்சி நமக்கு கட்டி பதம் வந்து கொஞ்சம் உருட்டி எடுக்கிற த தண்ணியில் போட்டு எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் கையில் அள்ளுற மாதிரி நமக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா போதும், நமக்கு சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி இந்த அதிரசம் ரெசிபி.